இத்தனை பேரும் இங்கே வந்திருக்கன்னா அந்த ஒரு விஜயகாந்த் சார் கேப்டன் அவருடைய மனசு தான், உண்மையான அன்பு தான். ஏன்னா ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த சினிமாவில் வந்து நம்ம அத்தனை பேரையும் ஒன்றா பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்குது. அது வந்து சண்முகப்பிரியன் அவர்களுடைய அறிமுகத்தில் அது நடக்குதுன்னா இத்தனை உள்ளங்கள் வாழ்த்தும் போது நீங்கள் நிச்சயமாக பெரிய ஆளாவீங்க தம்பி. உங்கள் அப்பா கிட்ட பிடிச்ச விஷயம் என்னென்னா, ஒரு ஒரு தடவையும் அவர் எங்கேயாவது ஒரு இடத்துல கொஞ்சம் அப்படி பேலன்ஸ் இல்லைன்னா உடனே அவரே ஒரு படத்தை ஆரம்பிப்பார். அவரை அவர் நிறுத்திக்கிட்டார். ஏன்னா எல்லாருக்கும் ஒரு டைரக்டர் இருப்போம். ஆனால் விஜயகாந்த் சார் மேக்சிமம் அவரை அவரே நிறுத்திக்கிட்டார். வல்லரசு கதை சொல்லும்போது எனக்கு தெரியாது ஸ்கிரிப்ட் என்னன்னு தெரியாது. பட் கதை கேட்டுட்டு நான் சொன்னேன், ஏன் சார் திரும்ப திரும்ப ஒரு ஒரு டெரரிஸ்ட்டை பிடிக்கிறீங்க, இதுதானே சார் கதை, இதில் என்ன சார் புதுசுன்னு சிரிக்க ஆரம்பிச்சிட்டாரு. நீங்கள் படம் பாருங்க அப்படின்னாரு. என்னையும் நடிகனாக அறிமுகப்படுத்தினவர் அவர் தான். அதுதான் எனக்கு ரொம்ப புதுமையான விஷயம். இங்கே நான் உங்ககிட்ட சொல்கிறது என்னென்னா, நிறைய அப்பா படம் பாருங்கள், நிறைய எம்ஜிஆர் சார் படம் பாருங்கள், நிறைய சிவாஜி சார் படம் பாருங்கள். எல்லாம் உங்களை வளர்க்கும், நிச்சயமாக வளர்க்கும். எப்படி அப்பாவுக்கு H A Chandrasekhar, R Sundararajan, Selvamani, Vikraman இப்படி அருமையான டைரக்டர்கள் கிடைத்தார்களோ அதை போல் உங்களுக்கும் சிறந்த டைரக்டர்கள், சிறப்பான டைரக்டர்கள் கிடைப்பார்கள். உயர்ந்த இடத்திற்கு நீங்கள் போவீர்கள் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.